மோசே தேவனுடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆயிரம் மடங்கு உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆயிரம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தினால நிரப்பி உங்களை வழி நடத்த போகிறார். ஈசாக்கு விதை விதைச்சான், எத்தனை மடங்கு அறுவடை செஞ்சான்? நூறு மடங்கு அழைச்சு. நல்ல விதையை போட்டதானங்க முப்பதும் அறுபதும் நூறுமாய் நடந்தது. இப்படி ஒவ்வொருத்தரும் விதை போடும் போதெல்லாம் அதற்குண்டான ஒரு பலனை, ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு ஆயிரம் மடங்கு உண்டான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். தேவன் எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளும் வானத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார், பூமியில இருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, கீழே ஆழத்திலிருந்து வர்றதான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, கர்ப்ப பிறப்புல உண்டான ஆசீர்வாதத்தையும் தீர்க்கிறாரு, உடைக்கிறாரு. எந்த ரூபத்திலேயாவது ஒரு மனிதனை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான தெய்வமா ஏற்றுக்கொண்டதான ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியா இருக்கிறாரு, வைராக்கியமா இருக்கிறார். எப்படியாவது இந்த மகனை மகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதில் உறுதியா இருக்கிறார்.